لا عليك الله يا عدناني.
இருபத்தி ரெண்டாவது ஹதீஸ். عن أبي عبد الله جابر بن عبد الله الأنصاري رضي الله عنه أن رجلا سأل النبي صلى الله عليه وسلم فقال: أرأيت إذا صليت المكتوبات وصمت رمضان وأحللت الحلال وحرمت الحرام ولم أزد على ذلك شيئا أدخل الجنة؟ قال: نعم. ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, நாயகமே, கடமையான தொழுகைகளை நான் தொழுகிறேன், ரமலான் மாதம் முழுக்க நோன்பு வைக்கிறேன், சட்டப்படி மார்க்கத்தில் எதெல்லாம் ஆகுமாக்கப்பட்டிருக்கிறதோ அதை கடைபிடிக்கிறேன், சட்டப்படி எதுவெல்லாம் தடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை விட்டும் விலகி வாழ்கிறேன், இது தவிர நான் பெருசா மேலதிகமாக எதுவுமே செய்யலை, இந்த நிலையில் நான் சொர்க்கத்திற்கு நுழைவேனா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆமா, சொர்க்கத்துக்குள்ள நுழைவீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ கடமையான வணக்கங்களை ஒருவர் நியமமாக, முறையாக, நிரந்தரமாக நிறைவேற்றுவதும், ஹலாலை ஹலால் என்று முழுமையாக உள்ளத்தால் ஏற்று நம்பிக்கை கொள்வதும், ஹராமை விட்டு தவிர்த்து வாழ்வதும் ஒரு மனிதர் சொர்க்கத்திற்கு போகுவதற்கு தகுதியை பெற்றுத் தருகிறது. மேலதிகமாக உபரியான வணக்கங்கள் செய்வது என்பது இவருடைய அந்தஸ்து கூடுவதற்கு அது காரணமாக இருக்கிறது என்பதெல்லாம் தெரிகிறது. இது மட்டுமல்ல, ஒவ்வொரு சஹாபாக்களுடைய எண்ணமும் அவருடைய ஆசையும் அல்லாஹ்வுடைய வெகுமதியான சொர்க்கமாக இருந்திருக்கிறது என்பதையும் உணர முடிகிறது. ரபியா அப்படிங்கிற ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரவு தொழுகை தொழுவதற்காக வேண்டி எந்திரிக்கும் போதெல்லாம் ஒது செய்வதற்காக வேண்டி உண்டான ஏற்பாட்டை செஞ்சு வச்சிருப்பாங்க. இப்போ நபி அவர்கள் கேட்டாங்க, உங்களுடைய ஆசை என்ன கேளுங்க, நான் அல்லாஹ் இடத்துல துஆ செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போது அந்த சஹாபி அவருக்கு உலக தேவை மிகுதமாக இருந்த போதிலும் அவங்க நபி அவர்கள்ட்ட கேட்டது என்ன தெரியுமா? சொர்க்கத்தில் உங்களோட இருக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ சொர்க்கம் அப்படிங்கிறது அவர்களுடைய ஆசையாக இருந்தது. அதே போல நாமும் சொர்க்கத்தை ஆசைப்பட்டு அதற்கு தகுதியானதாக நம்முடைய செயல்பாடுகளை ஆக்கி கொள்ள வேண்டும். அதை நோக்கி நம்முடைய செயல்பாடுகளை நகர்த்த வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொர்க்கத்திற்கு தகுதியான செயல்பாடுகளை செய்து சொர்க்கத்தில் நுழையக்கூடிய நசீபை நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன்.
يا مصطفى يا صفوة الرحمن.